கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து விசனப்பட்ட அல்லது கோபப்பட்ட நிகழ்ச்சிகள் எத்தனை இருக்கிறது? மார்க் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே இயேசு தேவாலயத்திலே வந்திருந்த போது அங்கே சூம்பின கையுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். ஓய்வு நாளாய் இருந்தபடினாலே அவர் சொஸ்தமாக்குவாரா என்று சொல்லி, அப்படி சொஸ்தமாக்கினால் குற்றஞ்சாட்டலாம் என்று சொல்லி நோக்கமாயிருந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது, ஓய்வு நாளிலே ஒருவனை சொஸ்தமாக்கலாமா என்று சொல்லி கேட்டார். அந்த மனுஷன் சுகமாக வேண்டும், அப்படி சுகமாக்க வல்லமை உள்ள ஒருவர் நம்ம மத்தியிலே இருக்கிறாரே என்ற விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு பெரிதாகப்படாமல் ஓய்வு நாள் கட்டளையை அவர் மீறுகிறாரா பார்ப்போம் என்று சொல்லி அவர் மேல் குற்றஞ்சாட்டு நோக்கத்தோடு இருந்தார்கள். அப்பொழுது இயேசு விசனமடைந்து அந்த மனிதனை சொஸ்தமாக்கி அனுப்பினார். எதற்காக விசனப்பட்டார்? இவ்வளவு அறிவீனமும் பிறர் மீது கரிசனையும் இல்லாத மக்களாய் தங்களில் ஒருவன் சுகமாக வேண்டும் என்பதை விட பிறர் மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்று இருக்கிறார்களே, ஓய்வு நாளில் சொஸ்தமாக்கலாமா கூடாதா என்று போட்டிருக்கிறதா? போடப்படாத ஒரு கட்டளையை அவர்களாக நினைத்துக் கொண்டு குற்றம் சாட்டுகிறார்களே என்று விசனமடைந்தார். இன்றைக்கு ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுகிறானே, அங்கே சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதே, அதை குறித்து அநேகருக்கு கவலை இல்லை. அந்த சுவிசேஷம் சொல்லுகிறவன் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகளை கொண்டு வருகிறார்கள். இரண்டாவதாக இயேசுவிடத்திலே சிறு பிள்ளைகளை கொண்டு வந்தார்கள். சீசர்கள் அவர்களை அதட்டினார்கள். அப்பொழுதும் இயேசு விசனப்பட்டு, சிறு பிள்ளைகளிடத்திலே வருவதற்கு இடம் கொடுங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தார். தேவனிடத்திலே வருகிறவர்களை தடுக்கிறவர்கள், அவர்கள் மீது ஆண்டவர் விசனப்பட்டு கோபப்படுகிறார். மூன்றாவதாக இயேசு தேவாலயத்தை சுத்தமாக்கினார். தேவனுடைய வீடு அது ஜெப வீடு, அது என்னுடைய வீடு, அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று சொல்லி வியாபாரம் செய்கிறவர்களை துரத்தி விட்ட வரலாறு. அங்கே ஜபங்களும் விண்ணப்பங்களும் ஏறெடுக்கப்பட வேண்டுமே அன்றி வியாபாரங்கள் ஆகக்கூடாது. நிறைய சமயங்களில் நான் தேவாலயத்தை கட்டுவதற்கு முன்னணியிலே நிற்பவர்களை பார்த்திருக்கின்றேன். இந்த ஆலயம் கட்டப்பட வேண்டும், உண்மையிலேயே இதில் அநேகர் வந்து தொழுது கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் அதிலே நாம் கமிஷன் அடிக்க முடியுமா, நமக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்குமா என்றெல்லாம் சொல்லி சிலர் வருவார்கள். பலர் ஆனால் இணைந்து உண்மையிலே பக்தியோடு தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று இருப்பார்கள். அதனால் தான் கட்டப்பட்டு வருகிறது. ஆனால் அப்படிப்பட்டவர்களை எல்லாம் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவர்களை எல்லாம் கடிந்து கொள்ளுகின்றார். என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னுடைய வீடு ஜெப வீடு என்று சொல்லுகின்றார். ஆம், தேவனுக்கேற்ற பயபக்தி உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்றார். நாம் ஒருமித்து கர்த்தருடையவர்களை தேடுவோம், அவரிடத்தை வருகிறவர்களை தடை பண்ணாதிருப்போம்.
அவர்களிடத்திலே ஒருவர் நன்மை பெறுகிறார் என்றால் நாம் அவரை ஊக்குவிப்போம். அதை செய்கிற கர்த்தரை, அதை முன்னிறுத்துகிற ஊழியக்காரர்களை நாம் உற்சாகப்படுத்துவோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, மனுஷர்கள் பெறும் நன்மைகளை பெரிதாக கருதாமல், சுவிசேஷம் வருகிற அந்த மேன்மையை பெரிதாக கருதாமல், ரட்சிக்கப்படுகிறார்களே என்று சொல்லி கருதாமல், அதை செய்கிற ஊழியக்காரர்களை குற்றப்படுத்தும்படிக்கு கண்ணோக்கி பார்க்கிறவர்களை நீர் கடிந்து கொள்கிறீர், விசனப்படுகிறீர். உம்மிடத்திலே வருகிறவர்களை தடை செய்கிறவர்கள் மீது விசனப்படுகின்றீர். உம்முடைய வீட்டை வியாபார வீடாக்குகிறவர்கள் மீது விசனப்படுகின்றீர். இவைகளை நாங்கள் ஆவிக்குரிய அர்த்தங்களோடு புரிந்து கொண்டு உமக்கென்று செயலாற்ற நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.